முதல் தலைமுறை கணிப்பொறிகளில் பயன்படுத்தப்பட்ட பகுதி பொருள். ஏ. வெற்றிடக்குழல், பி. திரிதடையகம், சி. ஒருங்கிணைந்த சுற்றுகள், டி. நுண்செயலிகள். விடை வெற்றிடக்குழல். தற்காலிக நினைவகம் எது? A ROM, B P ROM, C RAM, D E P ROM. விடை ரேம். வெளியீட்டு சாதனத்தை அடையாளம் காண்க. ஏ. விசைப்பலகை, பி. நினைவகம், சி. திரையகம், டி. சுட்டி. விடை திரையகம். உள்ளீட்டு சாதனத்தை அடையாளம் காண்க. ஏ. அச்சுப்பொறி, பி. சுட்டி, சி. வரைவி, டி. படவீழ்த்தி. விடை சுட்டி. கட்டிட வரைபடத் திட்டம், பிளக்ஸ் அட்டை போன்றவற்றை அச்சிடப் பயன்படும் வெளியீட்டு சாதனம் எது? ஏ. வெப்ப அச்சுப்பொறி, பி. வரைவி, சி. புள்ளி அச்சுப்பொறி, டி. மைபீச்சு அச்சுப்பொறி. விடை வரைவி. ஏடிஎம் இயந்திரங்களில் கீழ்க்கண்டவற்றுள் எது பயன்படுத்தப்படுகிறது? ஏ. தொடுதிரை, பி. திரையகம், சி. ஒலிபெருக்கி, டி. அச்சுப்பொறி. விடை தொடுதிரை. ஒரு கணிப்பொறி மீண்டும் தொடங்கும் போது எந்த வகையான தொடங்குதலை பயன்படுத்துகிறது? ஏ. உடன் தொடக்கம், பி. தன் தொடக்கம், சி. தொடு தொடக்கம், டி. மெய் தொடக்கம். விடை உடன் தொடக்கம். POST என் விரிவாக்கம். A. Post on self test, B. Power on software test, C. Power on self test, D. Power on self text. விடை பவர் ஆன் செல்ஃப் டெஸ்ட்.
கீழ்வருவனவற்றுள் எது ஒரு முதன்மை நினைவகமாகும்? A ROM, B RAM, C flash drive, D hard disk. விடை ரேம். எந்த கணிப்பொறி தலைமுறையில் ஒருங்கிணைந்த சுற்றுகள் பயன்படுத்தப்பட்டது? ஏ முதலாம், பி இரண்டாம், சி மூன்றாம், டி நான்காம். விடை மூன்றாம்.